தாமரை பக்கம் நகரும் தவெக அரசியல்வாதி போர்வையில் சினிமாக்காரர். திமுகவால் சமாளிக்க முடியல. இனி அடுத்த கட்டமாக விஜய் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாஜகவை நோக்கி நகருவார். ஏற்கனவே விஜயை தன் பக்கம் இழுப்பதற்கான வேலையை பாஜகவும் துவங்கிவிட்டது. அதேபோல விஜய் மீதான சட்ட நடவடிக்கையை திமுக தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று மூத்த பத்திரிகையாளர் மணி ஆருடம் கூறியிருக்கிறார். மேலும் தன்னுடைய பேட்டியில் விஜயை கடுமையாக விமர்சித்துள்ளார் மணி. பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்துள்ள மூத்த பத்திரிகையாளர் மணி, கரூர் சம்பவம் நடந்ததற்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று இதுவரை விஜய் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. குறைந்தபட்சம் நானும் பொறுப்பேற்கிறேன் என்று கூட சொல்லவில்லை. ஒரு நிஜமான அரசியல் தலைவராக இருந்தால் நான் பொறுப்பேற்கிறேன் என்று சொல்லி இருப்பார். இதுவே விஜயகாந்தாக இருந்தால் அந்த வார்த்தை அப்போதே வந்திருக்கும். அத்துடன் தானே வேட்டியை மடித்து கட்டி களத்தில் இறங்கி கரூர் மருத்துவமனைக்குள்ளும் சென்று பாதிக்கப்பட்டவர்களின் சிகிச்சைக்கு உதவியிருப்பார். அந்த நேர்மை விஜயகாந்துக்கு எப்போதுமே இருந்தது. முதலமைச்சர் ஸ்டாலின் மூன்று நாட்களுக்கு வெளியிட்டிருந்த வீடியோவை விஜய் தான் முதலில் வெளியிட்டிருக்க வேண்டும். சம்பவத்தன்று விஜய் மட்டும் மன்னிப்பு கேட்டிருந்தால் அவரது மரியாதை எங்கேயோ உயர்ந்திருக்கும். ஆனால் பொறுப்பை ஏற்கவே மறுக்கிறார் விஜய். நடிகராக இருப்பதாலும் ஈகோ இருப்பதாலும் பொறுப்பை ஏற்க விஜய் தயங்குகிறார். நீதிபதி அருணா ஜெகதீசன் விசாரணை நடத்தி வரும் நிலையில் நிச்சயம் விஜயும் விசாரணைக்கு அழைக்கப்படக்கூடும். அதேபோல கரூர் போலீஸ் விசாரணைக்கு சம்மன் அனுப்பியும் விஜயை அழைக்கவே செய்யும். விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் கேட்டதற்கு கூட பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ஈகோ கொண்ட விஜய் மேற்கண்ட விசாரணைகளுக்கு ஆஜராகி பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியுடன் தவெக மோதுகிறது. ஆனாலப்பட்ட ஜெயலலிதாவையே சட்ட ரீதியாக எதிர்த்து ஜெயிலுக்கு அனுப்பியது திமுக. இரண்டாயிரத்து பதினான்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு தமிழ்நாடு அரசு வரலாற்றில் மிக முக்கியமான நாள். ஜெயலலிதா சிறைக்கு அனுப்பப்பட்டார். பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை முதல் முறையாக சிறைக்கு அனுப்பப்பட்ட சுதந்திர இந்திய வரலாறு அன்றைக்கு நிகழ்த்தப்பட்டது. இதற்கு பிறகு சரியாக பதினோரு வருடம் கழித்து ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவரின் கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் இறந்துள்ளனர். இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தமிழக வரலாற்றில் மிக முக்கியமான நாள். ஜெயலலிதா மீதான கேஸை பதினெட்டு வருடம் நடத்தி ஜெயிலுக்கு அனுப்பிய கட்சி திமுக. எந்த அளவுக்கு ராட்சச எந்திரம் திமுகவிடம் உள்ளது என்பதை குறைந்தபட்ச புரிதலும் தவெகவுக்கு இல்லை. அதாவது எதிரியை பற்றின அளவுகோல் அவர்களிடம் இல்லை. அவர்கள் யார் என்று அவர்களுக்கே தெரியவில்லை. அந்த கூட்டமும் என்னவென்று புரியல. விஜய் லைட்டை ஆஃப் செய்தால் சைலண்ட் ஆகிறார்கள், ஆன் செய்தால் ஓவென சத்தம் எழுப்புகிறார்கள். இதெல்லாம் தற்குறித்தனமாக உள்ளது. இதுவரை எந்த அரசியல்வாதியும் செய்யாத காரியம் இது.
இப்போது தமிழக அரசுக்கு சிக்கல் என்னவென்றால் அரசியல்வாதி என்ற போர்வையில் வரும் சினிமாக்காரரை கையாள முடியவில்லை. காரணம், யாருக்கும் எதற்கும் கட்டுப்படாமல் இருக்கக்கூடிய கூட்டமாக அது உள்ளது. ஆனால் இனிமேல் விஜய்க்கு எந்த இடத்திலும் பேரணி நடத்த, பிரச்சாரம் செய்ய அனுமதியே தரமாட்டார்கள். வேண்டுமானால் விக்கிரவாண்டி மதுரையில் நடந்தது போல் இருநூறு ஏக்கர் நிலத்தை வாடகைக்கு எடுத்து கூட்டம் நடத்தி கொள்ள வேண்டியதுதான். விஜயால் மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் கட்டுப்பாடுகள் இனி அதிகமாகும். இனி அடுத்த கட்டமாக விஜய் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாஜகவை நோக்கி நகருவார். ஏற்கனவே விஜயை தன் பக்கம் இழுப்பதற்கான வேலையை பாஜகவும் துவங்கிவிட்டது. அதேபோல திமுக சட்ட நடவடிக்கையை தொடர்ந்து மேற்கொள்ளும். விஜயின் அரசியல் வாழ்க்கை இத்துடன் முடிவது தமிழ்நாட்டுக்கு நல்லது. விஜய் நடிகராகவே தொடரட்டும். ஒரு படத்துக்கு இருநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவதாக சொல்கிறார். இரண்டாயிரம் கோடி ரூபாய் கூட சம்பளம் பெற்று சினிமாவில் தாராளமாக நடிக்கட்டும். ஆனால் அரசியலை விட்டு போய்விட வேண்டும். இவர்களெல்லாம் அரசியலில் இருப்பது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. வாக்கு வங்கி அரசியலில் இருப்பவர்கள் ஒரே நேரத்தில் இரண்டு எதிரியை எக்காலத்திலும் தமிழகத்தில் எதிர்க்க முடியாது. திமுகவை வீழ்த்த வேண்டுமானால் அதிமுகவுடன் தான் போக வேண்டும், அல்லது அதிமுகவை வீழ்த்த வேண்டுமானால் திமுகவுடன் தான் போக வேண்டும். ஆனால் திமுக அதிமுக இரண்டையும் எதிர்ப்பேன் என்கிறார் விஜய். எனவே இவர் நடத்துவது அரசியல் கட்சியே கிடையாது. முதல்ல இவர் அரசியல்வாதியும் கிடையாது. எந்த அரசியல்வாதியும் ஏழு மணி நேரம் தன்னுடைய மக்களை ரோட்டில் நிறுத்தி வைக்க மாட்டார்கள். எனவே விஜய்க்கு அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போவது தமிழ்நாட்டுக்கு மிகவும் நல்லது என்றெல்லாம் தெரிவித்துள்ளார்.